Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu shyam அவர்களோடு இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சத்யராஜ்.
அமித்ஷா அவர்கள் புது சட்டம் கொண்டு வர போறாங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா 30 நாள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டாலே, அதை சிறையில் இருந்தாலே வந்து முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இல்ல எந்த உயர் பதவியில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, அவங்க வந்து உடனே பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர போறதாக அதிரடியான செய்தி வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
பொதுவாக பார்க்கும்போது பப்ளிக் ஒப்பீனியன்ல இது சரின்னு தான் நினைப்பாங்க. என்ன காரணம்னா, பொதுவான அபிப்பிராயத்துல ஒரு அரசியல்வாதி தப்பு செஞ்சு பதவிக்கு வந்த பிறகு தப்புக்கான தண்டனை அனுபவிக்கிறதுல இருந்து அவர் தப்பித்துக் கொள்கிறார் என்பது பொதுவான எண்ணம். நெட்ல இன்னைக்கு காலையில இருந்து ஏகப்பட்ட சர்வே இதுல ஓடிட்டு இருக்கு. 80-85% பப்ளிக் ஒப்பீனியன் சட்டத்துக்கு ஆதரவா இருக்கு. ஆனா சிக்கல் என்னன்னா, அண்ணா வந்து அந்த காலத்துல சொன்னதுதான், நோக்கங்கள் புனிதமானவையாக இருக்கலாம், ஆனால் நோக்கங்களை நிறைவேற்றுபவர்கள் கயவர்களாக இருந்தால் என்ன செய்வது? இதுதான் இதுல இருக்கிற கேள்விங்க. எல்லா புனிதமான நோக்கங்களும் புனிதமானவர்களால் நிறைவேற்றப்படும் போது சரியா இருக்கும். தீபக் மிஸ்ரா பெஞ்ச் வந்து 2018 நினைக்கிறேன், சிஜிஐ. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டுல வந்து ஒரு நிலை உருவாயிருச்சு, சட்டத்தை இயற்றுபவர்கள் சட்டத்தை மிதிப்பவர்களாக மாறக்கூடாது. அப்போ வந்து ஒருவர் அவர் மீது ஒரு சீரியஸ் அலிகேஷன் வந்து ஒரு விபரீதமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அவரை வந்து கஸ்டடியில் எடுக்கும்போது அவர் பதவியில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த பதவியை வச்சு துஷ்பிரயோகம் செய்து அவர் அதிலிருந்து தப்பித்துக் கொள்கிறார். ஒரு ஆபத்து இருக்கு. தீபக் மிஸ்ரா சொல்றாரு, இதுல ஒரு ஆபத்து இருக்கு, பொய் கேஸ் போடுவாங்க. சிஜிஐ சொல்றாரு, பொய் கேஸ் போடுவாங்க. அப்போ வந்து ஒரு அரசியல்வாதி, நல்ல அரசியல்வாதி கூட அதுல பாதிக்கப்படுவாங்க. அதாவது பழிவாங்கும் நோக்கங்களுக்காக சட்டங்கள் பயன்படுத்தப்படும். இது நியாயமான அச்சம். அவரே அதுக்கு விடையும் சொல்றாரு. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு பார்லிமெண்ட் வந்து புதிய சட்டங்களை, புதிய விதிகளை உருவாக்க வேண்டும்னு ஒரு சஜஷன் அது கொடுத்து 7 வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கு 7 வருஷம் கழிச்சு இப்போ நம்ம இப்போ இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அப்போ அமித்ஷா, மோடி இவர்கள் இதை வந்து நிறைவேற்ற முடியுமா அப்படின்னா முடியாது. என்ன காரணம்னா, கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் 2/3 கிடையாது. எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு அணியில் இருந்தாலே கிடையாது. எதிர்கட்சிகள் சார்பாக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்தியா டுடேக்கு ஒரு மறைமுகமாக பேட்டி அளித்த ஒரு எம்பி, சட்ட மசோதாவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செஞ்ச உடனே நாங்கள் வந்து டேபிள்லாம் உடைச்சிருவோம், சட்டத்தை கிழிச்சு எறிஞ்சிருவோம், இதுதான் அவர் சொல்றாரு. என்ன செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பெரிய வாத பிரதிவாதம் வரும். என்ன காரணம்னா, உதாரணமாக இந்த சட்டம் நிறைவேற்றப்படுது. பிரசிடென்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் இடையில வந்து ஒரு மனத்தாங்கல் வருது, சிக்கல் வருது அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் பதவியிலிருந்து நீக்கக்கூடிய மறைமுக அதிகாரம் வந்து பிரசிடென்ட்டுக்கு போற மாதிரி, வைசி வெர்சா மாநிலங்களில் இது கவர்னருக்கு போகும். 30 நாள் கஸ்டடியில் இருந்தால் 32வது நாள் ஜாமீன் கிடைத்தால் அது கஸ்டடி ரிலீஸுங்க, ஜுடிஷியல் ரெமெடி. ஜாமீன் கிடைச்ச பிறகு நீங்க வந்து ரெகுலர் ட்ரையல்ல தான் ப்ரூவ் பண்ணணும். அது வரைக்கும் அவர் ஜாமீன் விதிகளை மீறாம இருக்கலாம். இப்போ உதாரணமா அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன்ல கோர்ட் என்ன நிபந்தனை சொல்லுச்சுன்னா அவர் வந்து தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாதுங்கிற நிபந்தனை சொல்லுச்சு.
ஆமா.
சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனா அவர் ராஜினாமா பண்ணார் ஒரு ஸ்டேஜ்ல, பண்ணி அதிதியை கொண்டு வந்தார். இதெல்லாம் வந்து நம்ம சமீப காலத்துல பார்க்கிற உதாரணம் தான். இப்போ இன்றைக்கு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவரை வந்து கைது பண்ணாங்க.
ஹேமந்த் சோரன்.
அவரு கைது நடவடிக்கையிலிருந்து நேரடியாகவே வந்து ராஜ்பவனுக்கு போய் தன்னோட ராஜினாமாவை கொடுத்துட்டு கைதானார். அதுக்கு பிறகு மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது. ஜாமீன் கொடுக்கும்போது அது என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இது கேஸே இல்லைங்க, இது பைத்தியக்காரத்தனமான விஷயம், எதுவுமே இல்லாத ஒன்றை வச்சு கைது செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பெயில் சொல்லுச்சு. பெயில் ஆர்டர்லேயே சொல்லிடுச்சு. அதாவது பெயில் ஆர்டரே அது வந்து முழுமையாக கேஸை டிஸ்மிஸ் பண்ணதுக்கு சமமா இருந்துச்சு. அந்த பெயில் ஆர்டர் எல்லாத்தையும் இருக்குங்க. அதுக்கு பிறகு அந்த கேஸ் என்னாச்சுன்னு இன்னைய தேதி வரைக்கும் நமக்கு தெரியாது. பெயில் தானே கொடுத்துருக்காங்க.
ஆமா.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெயிலுக்கு எதிர்த்து போனாங்க, சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிடுச்சு. அப்புறம் வழக்கு நடத்தணும்ல. பெயில் வந்து ஜுடிஷியல் ரெமெடி தானே, முடிவு கிடையாது.
முடிவு.
கல்மினேஷன் ஆஃப் ஜுடிஷியல் ஆக்டிவிட்டி கிடையாதுல்ல, சட்ட ரீதியாக முடித்து வைக்கப்பட்டது கிடையாதுல்ல. ஆனா ஏன் வந்து வழக்கு நடத்தல? அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஏன் வழக்கு நடத்தல? செந்தில் பாலாஜி மீது வழக்கை எப்போ முடிப்பாங்க? இந்த கேள்விகளுக்கு விடையில்லை. இதுதான் அண்ணா சொன்னது. நோக்கம் புனிதமானவையா இருக்கலாம், நிறைவேற்றுவோம். கயவனா இருந்தா என்ன பண்றது? அயோக்கிய பயலுக வந்து சட்டத்தை புதிய புனித சட்டங்களை கொண்டு வந்தா என்ன பண்றது? இதுதான் கேள்விங்க. இது உலகெங்கிலும் இருக்கிற கேள்விதான். அப்போ ஏன் இதை கொண்டு வராங்கிற ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கொஸ்டின் இதுல இருக்கு.
ஆமா.
நிறைவேற்ற முடியும்னா பரவாயில்ல, நிறைவேற்ற முடியாது. ஏற்கனவே பார்லிமெண்ட் வந்து கொந்தளிப்பா போயிட்டு இருக்கு, பார்லிமெண்ட்டே சரியா நடக்கலைங்க. அப்ப இதை ஏன் இப்ப இவ்வளவு அவசரமா டேபிள் பண்றாங்க? ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி சிஜிஐ ரெக்கமெண்ட் பண்ண ஒரு மேட்ரு 7-8 வருஷம் கழிச்சு இப்ப வருது. நடுவுல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிங்க மனோஜ் நருலா வழக்கு ஒன்று இருக்கு. அந்த வழக்குல வந்து கான்ஸ்டிடியூஷனல் ப்ராஹிபிஷன், அதாவது கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி, கான்ஸ்டிடியூஷனல் ப்ராஹிபிஷன், இந்த ரெண்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுது. ரெண்டுமே ஜுடிஷியல் கோட்பாடு. ஒரு அரசியல் சாசனங்கிறது மோசமா டிஃபெக்டிவா இருக்குன்னு வச்சுக்கோங்க, பல குறைபாடுகளோடு இருக்கு. ஆனா அரசியல் சாசனத்தை நிறைவேற்றுகிற சட்ட கட்டாயத்துல இருக்கிறவங்க அவர்கள் வந்து அரசியல் சாசனத்தை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்கிற ஒரு முனைப்பு காட்டும் போது டிஃபெக்டிவான கான்ஸ்டிடியூஷனை கூட சரிப்படுத்தி கொண்டு போகலாம், கான்ஸ்டிடியூஷனை திருத்தவே வேண்டாம். இது சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிற மேட்டருங்க. எவ்வளவு டிஃபெக்ட் இருந்தாலும் கான்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, லெட்டர் அண்ட் ஸ்பிரிட். வரிகளை விட நோக்கம் வந்து உயர்ந்தது. அப்போ கான்ஸ்டிடியூஷன் டிஃபெக்ட்டுங்க, கான்ஸ்டிடியூஷன்ல எதுவுமே இல்லை. இப்போ நம்ம ஈசி என்ன சொல்லுதுங்க, ஏன் தேர்தல் ஆணையம் சட்டத்துல இடம் இல்லைங்க, நாங்க கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லைங்குது.
ஆமா
ஆனா அது அல்ல, சட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இயங்கணும், வெளிப்படைத்தன்மை இருக்கணும், இதுதான் நோக்கம். ஒரு சட்டத்துல வரியே இல்லை, கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை, ஆனா டிரான்ஸ்பரன்சி பாதிக்கப்படுது, அதோட வெளிப்படைத்தன்மை பாதிக்கப்படுது, நோக்கம் பாதிக்கப்படுது. அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுக்குறோம். என்னன்னா சூமோட்டோ பவர். ஒரு ஈசிக்கு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சூமோட்டோ பவர் இருக்கு, அதை அதுவாகவே பயன்படுத்தி கொடுக்கணும். நான் ஒண்ணு கேட்கறேங்க, சட்டத்துல இடம் இல்லைங்க அதுக்கு, ரைட்டு. சட்டத்துல இடம் இல்லைன்னு நீங்க மறுப்பீங்களா, இல்ல உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னிச்சையாகவே நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? இதான கேள்வி. இப்போ வந்து ஹைகோர்ட்ல பாக்குறோம், சில வழக்குகள் நீதியரசர்களே சொல்றாங்க, நான் ராத்திரி பூரா தூங்கவே இல்லைங்க இந்த வழக்கோட முடிவை பார்த்துட்டு நானே சூமோட்டோவா வழக்கெடுத்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விசாரிச்சாங்க. இப்போ உதாரணமா ஐ பெரியசாமி மேட்டர் விசாரிச்சாங்க. சுப்ரீம் கோர்ட் இப்போ வந்து அதை தடை பண்ணுது. ஹைகோர்ட் விசாரிக்குது, அது அது சட்டம் வந்து திருப்பி மீண்டும் மோஷனுக்குள்ள வருது, சட்டம் திருப்பி முடுக்கி விடப்படுது. ஆனா சுப்ரீம் கோர்ட் தடை பண்ணுது. ஏன்? ஏன்னா செக்ஸ் அண்ட் பேலன்சஸ். ஒரு பெரிய சமுதாய அமைப்புல சரிபார்த்து சமன் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஒரு தரப்பு வந்து ஏதோ ஒரு காரணத்தால வந்து அது இம்பேலன்ஸ்டா இருக்கலாம், பாரபட்சத்தோட நடந்து கொள்ளலாம். ஆனா இன்னொரு தரப்பு வந்து அதை சரிபார்த்து சமன் செய்யணுங்க. இதுதான் வந்து இயல்பான டெமோக்ரஸி. அப்போ இதுல வந்து அப்படியான சரிபார்த்து சமன் செய்யக்கூடிய விஷயம் இருக்கா? ராஜேந்திர பிரசாத், பாபு ராஜேந்திர பிரசாத் நமக்கு முதல் ஜனாதிபதி.
ஆமா.
அவர் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில பேசும்போது இதைத்தான் சொல்றாரு, கான்ஸ்டியூஷன்லாம் டிஃபெக்டிவா இருக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏனென்றால் ஒரு கான்ஸ்டியூஷன் ஆர்கானிக் இன் நேச்சர். 1950ல நம்ம அரசு குடியரசு ஆகிறோம், அரசியல் சாசனம் அமலுக்கு வருது. இன்னைக்கு தேதிக்கு 2025. இத்தனை வருஷத்துல சமுதாயத்துல எவ்வளவோ மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். முன்னாடியெல்லாம் ஒரு மிகப்பெரிய யோக்கிய சிகாமணிகள் அரசியல்வாதிகளாகவும் அமைச்சர்களாகவும் இருந்தாங்க. இப்ப அப்படி இருக்காங்களா? அப்போ கான்ஸ்டியூஷன் வந்து தன்னை தானே செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கிறதான் கான்செப்டுங்க இதுல. அல்ல இல்லையேல் மக்கள் மன்றம் செம்மைப்படுத்தணும். இப்போ வந்து ஒருத்தன் அவன் பரம அயோக்கியன், அவனை அரெஸ்டும் பண்ணியாச்சு, 30 நாள் கழிச்சு வெளியில வந்துட்டான்.
தேர்தலில் நிற்கிறான், ஜெயிக்கிறான், மந்திரி ஆகிறான், மத்திய மந்திரியாகவும் ஆகலாம், மாநில அமைச்சராகவும் ஆகலாம். அப்ப யாரோட தவறு? மக்களோட தவறா, வாக்காளர்கள் தவறா, சட்டத்தோட தவறா? வாக்காளர்கள் தவறு. ஏனென்றால் வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கும் போது அந்த அந்த பிரதிநிதி நமக்கான பிரதிநிதியான்னு பார்க்கணும். அதே நேரத்தில் மெரிட் ஆஃப் the கேண்டிடேட்டையும் பார்க்கணும். பெரும்பாலும் நம்ம அப்படி பார்க்கறது இல்லை. முக்கிய காரணம் பணம் இல்லையா? நல்லா பச்சையா சொல்ல போனா ஜாதியும் பணமும்.
ஆமா, பணம்.
பணம் இல்லாம இன்னைக்கு தேர்தலை ஜெயிக்க முடியுமா? பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா வேணும். அப்போ இது பண விளையாட்டு ஆயிடுச்சு. இப்ப நம்ம எங்க திருத்தணும்? கான்ஸ்டியூஷனை திருத்தணுமா? அப்படி இல்லைன்னா வந்து ரோல் ஆஃப் மணி அதை நம்ம கர்டெயில் பண்ணணுமா? நம்ம சித்து விளையாட்டு காரணம் பணங்க. இந்த பண நடமாட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப எளிதான முறைகள் இருக்கு. என்னன்னா நம்மளோட தேர்தல் விதிகளை மாத்தினாலே போதும். கேம்பெயினை வந்து ஒரு வாரம் வச்சுக்கோங்க. யாருமே வந்து எந்த பப்ளிக் மீட்டிங்கும் நடத்தக்கூடாது. விஜய் மாநாடு நடத்துறாருங்க, எவ்வளவு கோடி ரூபாங்க செலவாகும் அதுக்கு? யார் கொடுக்குறா அதுக்கு? என்ன வெளிப்படைத்தன்மை இருக்கு சொல்லுங்க? 100 150 கோடி ரூபா ஆகுமா அதுக்கு? 100 கோடி ரூபா செலவழிச்சு ஒருத்தர் மாநாடு நடத்துறான்னா நோக்கம் என்ன? யார் ஃபண்ட் பண்றா அவருக்கு? இது எல்லாருக்கும் பொருந்துங்க. ஸ்டாலினுக்கும் பொருந்தும், எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும். அப்ப இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாயை பகிரங்கமா கண்ணெதிர செலவு பண்ணி கூட்டத்தை திரட்டி அதன் மூலமாக ஒரு செல்வாக்கு கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஆட்சியை பிடித்து வந்தால் அவர்கள் சட்டத்தை மதித்து நடப்பார்களா, சட்டத்துக்கு புறமா நடப்பார்களா? இந்த கேள்வி எல்லாம் வருது. இதுதான் உண்மை.
இப்ப உச்சநீதிமன்ற நீதிபதியே வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா BR Gavai கேட்டாரு, இடி பத்தி பேசும்போது உங்களோட கன்விக்ஷன் ரேட் என்ன அப்படின்னு எல்லாம் கேட்டாரு. நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாக இடி எப்படி செயல்பட்டு இருக்காங்க, எவ்வளவு ஆயிரக்கணக்கான 5000 6000 வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா எந்த வழக்குமே ஒரு கன்விக்ஷன் ரேட்டே இல்ல, 2% சொல்லி பாஜகவே சொல்லுது. இது மாதிரியான சூழ்நிலையில இந்த சட்டம் கொண்டு வரும்போது இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஏஜென்சிஸ் எல்லாம் எப்படி செயல்படும், சிபிஐ இதனுடைய நிலைமை, இதனுடைய ஜனநாயகத்தன்மை, இதனுடைய நேர்மை எல்லாமே ஒட்டுமொத்தமா கேள்விக்குள்ளாக்குற மாதிரி ஆயிடும் இல்லையா? முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய கைப்பாகை ஆகும்போது இது மிகப்பெரிய ஆபத்து தானே.
பெரிய ஆபத்துங்க. எல்லா சட்டங்களும் அப்படித்தாங்க. எனக்கு நல்ல நினைவுல இருக்கிற என்னோட பத்திரிகையாளர் காலகட்டத்துல நம்மளோட குண்டாஸ் ஆக்ட், ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் ஆக்ட்னு அதுக்கு பேருங்க. அதாவது குற்றம் செய்வதையே வாடிக்கையாக கொண்டவர்களை அடக்குவதற்கு ஒரு வருடம் தடுப்பு காவல். அப்புறம் அதை ப்ரூவ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு வருஷம் உன்னை தூக்கி உள்ள போடுறோம்யா, நீ உன் வாழை சுருட்டிட்டு இருப்ப, இதானே நோக்கம். எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல சுமன் ஒரு நடிகருங்க, ஸ்டாரு, பெரிய ஸ்டாரு, இன்றைக்கு இருக்கிற மகத்தான ஸ்டார்களோட ஒப்பிடக்கூடிய ஆளு. 1984 இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை சொல்றேன். அவருக்கு ஒரு மேலிட பெண்ணோட ஏதோ தொடர்புங்க.
காதலோ ஏதோ ஒண்ணு, மேலிட பெண்ணோட தொடர்பு ஏற்பட்ட உடனே மேலிடம் வந்து அதை கண்டிக்குது. மேலிடம்னா அரசியல் மேலிடம் இல்லை, அரசியல் மேலிடத்துக்கு நெருக்கமான மேலிடம். பொண்ணும் கேட்கல, அவரும் கேட்கல. இவங்க வந்து அரசியல் தலைமையிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிங்க குடும்பத்துக்கே கேவலம், இப்படி பண்ணிட்டாவ, இவரை கூப்பிட்டு சொன்னோம், இவர் ஸ்டாரு, அந்த அட்ராக்ஷன்ல அந்த பிள்ளைய வந்து வளைச்சிட்டாரு, இந்த மாதிரியான ஏதோ கம்ப்ளைண்ட். சுமனை தூக்கி குண்டா சைக்கிள் வச்சுட்டாங்க. சினிமா ஸ்டாருங்க, இன்னைக்கும் தெலுங்கு படங்களை வில்லனா நான் பாக்குறேன் அவரை. குண்டா சைக்கிள உள்ள தூக்கி போட்டாச்சு. உள்ள தூக்கி போட்ட உடனே நாங்க என்ன பண்ணோம்னா, அப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததுங்க கோர்ட்டுக்குள்ள. அது வழக்கமா எல்லாருக்கும் அப்போ இந்த இப்போ புழல் இருக்குல்ல, அது கிடையாதுங்க. அப்போ நம்ம இதுல இருந்துச்சுங்க, டவுன்ல வந்து இருந்த
சென்ட்ரல் சார்.
சென்ட்ரல் சென்ட்ரல் ஜெயில நானும் இருந்திருக்கேன். அப்போ இந்த சம்பவம் இந்த ரூம் எல்லாம் போய் பார்த்தேன். ஸ்டாலின் இருந்திருக்காரு. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இவரை தூக்கி உள்ள வச்ச உடனே இந்த ஃபங்க்ஷனுக்கு கேமரா டீம் அனுப்புற போது நம்ம தம்பி ஒருத்தர் வந்து சுமன் அந்த ஃபங்க்ஷன்ல இனிப்பு கொடுப்பாங்கல்ல கைதிக்கு, அந்த இனிப்பு வாங்கி ஒரு மரத்தடியில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
ஆமா
இவன் ஒரு படத்தை கிளிக் பண்ணிட்டான். கிளிக் பண்ணி வந்த உடனே எங்களுக்கும் குறும்பு கொஞ்சம் விடலை. அந்த படத்தை அட்டப்படத்துல போட்டு ஜெயிலில் சுமன்னு டைட்டில் போட்டு போட்டு விட்டோம். இந்த இதெல்லாம் அனலைஸ் பண்ணி, அதாவது நீங்க ஹார்டு கோரான சட்டங்களை வந்து அனலைஸ் பண்ணும்போது வாசகர்களுக்கு அது வந்து சுவையை கூட்டுவதற்காக அவங்க அதுக்குள்ள போறதுக்கும் சில எளிமைப்படுத்தப்பட்ட விஷயங்களை சொல்ல வேண்டியது இருக்கு. ஜெயிலில் சுமன்னு போட்டதுனாலதான் கட்டுரையை படிக்கிறாங்க. கட்டுரையை படிக்கும் போது தான் குண்டா சாக்டை பத்திய அதோட நெகட்டிவ் ஆஸ்பெக்டை நம்ம சொல்ல முடியுது.
ஆமா
ஆனா அது எங்களுக்கு பெரிய சட்ட பிரச்சனையா மாறிடுச்சு. எப்படி நீங்க வந்து இன்சைடு ஜெயில் போட்டோவை பப்ளிஷ் பண்ணலான்னு. அது 2 வருஷத்துக்குள்ள ஆட்சி மாறி போச்சு. எம்ஜிஆர் அவர்கள் இயற்கை இதுனா அதோட அந்த வழக்கு வந்து ஊத்தி மூடப்பட்டது. ஆனால் குண்டா சாக்ல போடப்பட்ட சுமனோட அதற்கு பிறகான திரை வாழ்க்கை இருக்குல்ல, அது சுத்தமா அவுட் ஆயிடுச்சு. அந்த பெண்ணும் திருமணமாகி வேற ஏதோ இருப்பாங்க. இதெல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை. ஆனா குண்டா சாக்ட் வந்து பச்சையா வெளிப்படையா மாநில அரசுகளால் மீறப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அப்போ அட்வைசரி போர்டு குண்டா சாக்ட்ல உள்ளவங்களை ரிலீஸ் பண்ணுது இல்ல 3 மாசம் கழிச்சு. அப்ப குண்டா சாக்ட்ல போட்ட அதிகாரிகள் பேர்ல நம்ம நடவடிக்கை எடுக்கிறோமா?
ஆமா.
இப்ப இதே இப்படி பாருங்க, இந்த சட்ட திருத்தம் நிறைவேறிடுச்சுன்னு வச்சுப்போம்.
இல்ல
30 நாள் கழிச்சு ஒரு 50வது நாள் வழக்க வேகமா நடத்தி ஹேமந்த் சோரன் மாதிரி பெயில் ஆர்டரே வந்து ரிலீஸ் ஆர்டர் மாதிரி ஆயிருது.
அப்போ இடியோட அதிகாரிகள் பேர்ல நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தோம், சிபிஐ அதிகாரிகள் பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்தோம், நீ ஏன்டா பொய் கேஸ் போட்டேன்னு அதிகாரியை நம்ம நடவடிக்கை எடுக்கும்போது அவன் சொல்லுவான்ல, ஐயா நான் ஒன்னும் போடலைங்க, அமித்ஷா சொன்னார் நான் போட்டேன்னு சொல்லுவான்ல.
போட்டேன். ஆமா,
அப்படி இருந்தா தான் இந்த சட்டம் பயனுள்ளதா இருக்கும். சரி, யாருக்காவது ஒருத்தருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு அரசியல்வாதிங்க தப்பு செய்யறா தண்டிக்கணும், மக்கள் அபிப்பிராயம் அதுக்கு ஆதரவா தான் இருக்கும், எனக்கு அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அரசியல்வாதி தப்பே செய்யல, தண்டிக்கப்படுகிறான், பொய் குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறான், அதிகாரியே அதுக்கு துணை போறான் அப்படின்னா அதிகாரிக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத நம்ம நாட்டு சட்டத்துல எதுலையுமே இல்லை. அப்படி இருந்தால் ஓகே, அது வந்து ஒரு சரியான விஷயமாக இருக்கும். இந்த சட்டம் அப்படி அட்ரஸ் பண்ணல இவங்க. இவங்க நோக்கமே அதை நிறைவேற்றணுங்கிறது நோக்கம் இல்லை. இப்ப இருக்கிற பிரச்சனை இருக்குல்ல, ராகுல் காந்தி டூர் போறது, சாரு, இதை வந்து டைல்யூட் பண்ணணும், டைவர்ட் பண்ணணுங்கிறதா இவங்க நோக்கமா இருக்கு.
அதை டைவர்ட் பண்ண. ஆமா.
ஏதாவது ஒரு வகையில என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நாங்க அருமையான சட்டம் கொண்டு வந்தோங்க, எல்லா கிரிமினல் அரசியல்வாதியும் வந்து 30வது நாள் போஸ்ட புடுங்கணும்னு சொன்னோம். யார் அதை எதிர்த்தா? இந்த எதிர்கட்சிகள் தான். ஏன் ஏத்துது? இவங்க முகமூடி அணிஞ்சிருக்காங்க, யோக்கிய மாதிரி வெளியில பேசுறாங்க, ஆனா இல்ல. இப்படி இந்த யோக்கியர்கள் சொல்றாங்க. யோக்கியம் வரான் செம்ப உள்ளவைன்னு சொல்ற கதை இது.
ரொம்ப விரிவா இந்த சட்டம் குறித்து சொன்னீங்க சார். அதாவது இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும்போது இது எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல வச்சு ரொம்ப கனெக்டிவா பேசுனீங்க. உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.